ஏண்டி அம்மா லதா, நான் இப்படி சொல்றேன்னு வருத்தப்படாத. ஒரு நாளை போல அந்த பையன் சுந்தரத்தோட சேர்ந்துக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு வர்றியே, இது உனக்கே நல்லா இருக்குதான்னு கேக்குறேன்.
அத்தே, இதுல என்ன தப்பு? நல்ல மனுஷங்களோட பேசுறதும் பழகிறதும் தப்பா?
யார் நல்லவன்? சுந்தரா. அவனை ஊர்ல கேட்டா தெரியும். அவனை பலரும் பல விதமா பேசுறாங்களே அம்மா.
பொறாமக்கார உலகம் என்ன வேணும்னாலும் பேசும். தயவு செய்து இந்த விஷயத்துல தலையிடாதீங்க.
என்னமோ அம்மா, உன் நல்லதுக்கு தான் நான் சொன்னேன். நாளைக்கு உன் அண்ணன் குமார் லீவுல வரப்போறான். அவன் குணம்தான் உனக்கு தெரியுமே, மகா முரட்டு பைய. அவன் காதுல எதுவும் தப்பும் தவறுமா பட்டா சும்மா இருப்பானா?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க.
என்னமாவது பண்ணிட்டு போ.
பாருங்க மாப்பிள்ள, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ரெண்டாவது உலக யுத்தம் வந்துச்சு பாருங்க.
ம் ம் ஆமா,
அப்பத்தான் மங்கம்மா பிறந்துச்சு.
இல்ல மாமா, அப்பாவுக்கு நினைவில்லை. நான் பிறந்த அப்புறம்தான் யுத்தம் ஆரம்பிச்சது.
ஆமா ஆமா ஆமா, இதெல்லாம் நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கும்.
தப்பு மாப்பிள்ள, நேர பார்த்த மாதிரி பேசுறத பாருங்க.
நீங்க தான் தப்பு.
அடாடாடாடாடா, இப்ப பிறந்ததுனால என்ன இப்போ?
எதுக்காக சொல்ல வந்தேன்னா, எது எப்படி ஆனாலும் மங்கம்மாவை நம்ம சுந்தரத்துக்கு தான் கொடுக்கணும்னு தங்கச்சி தேவையான அடிக்கடி சொல்லும்.
ம் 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 ம்
ஆயிரம் தரம் சொல்லி இருக்கேன், இப்பவும் சொல்றேன்.
பாருங்க மாப்பிள்ள, நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திரம் வந்துச்சு பாருங்க.
ம்
அப்பதான் என் சம்சாரமும் செத்தது.
அப்பதான் உங்களுக்கும் சுதந்திரம் கிடைச்சது போல இருக்கு.
கரெக்ட். அவ சாகும் போதும் இதையே சொல்லிக்கிட்டு தான் செத்தா.
சரி, செத்தவளும் சொல்லியாச்சு, இருக்கிறவளும் சொல்லியாச்சு, அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்?
எதுக்காக சொல்றேன்னா, மங்கம்மாவை கல்யாணம் செய்துக்கணும்னு டசன் கணக்கா வந்து பார்த்தாங்க.
ஆமா, பாத்துட்டு போனவங்க மட்டும் திரும்பி வரவே இல்லை மாமா.
சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோம். What is this? பாருங்க மாப்பிள, நம்ம மங்கம்மாளும் உங்க பையனைத்தான் கட்டிக்குவேன்னு ஒரே பிடிவாதமா இருக்கு. எனக்கும் அதே அபிப்பிராயம் தான். ஆகையினால நிச்சயதார்த்தம் எப்ப வச்சுக்கலாம்?
நிச்சயதார்த்தம் வேண்டாப்பா.
என்ன பாரு,
கல்யாணமே செய்து வச்சிடுங்கப்பா.
நிச்சயதார்த்தம் இல்லாம கல்யாணம் நேரடியான கோரிக்கை. எதுக்கும் கையிலையும் ஒரு வார்த்தை.
ஆமா ஆமா ஆமா,
இத வர்றாருங்க.
அட, நம்ம சொன்னா பதிலா சொல்ல போறான் இவரு ஒருத்தர்.
வாங்கத்தா, டிஃபன் சாப்பிடுங்க.
ஐயா ஐயா, அட எசமா, எனக்கு கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள என்ன ஒத்துவா?
டேய், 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 ஏன்டா உன் கண்ணை வைக்கிற? என்னங்க புள்ளைக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
போடு.
பாப்பா குமார் பாபா.
ஹலோ அத்தே, சௌக்கியமா?
Good evening.
Latha சௌக்கியமா இருக்கியாமா?
அண்ணா,
எல்லாரும் சௌக்கியமா தாண்டாப்பா இருக்கோம். ஆமா, இவர் யாரு?
அவனா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில
ஐயோ, என்னடா இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
நான் பைத்தியக்காரன் இல்ல,
அங்க வேலை செய்யறவன்.
அதானே கேட்டேன். காரணம் லதா, இவங்க ரெண்டு பேருக்கு போய் காபி கொண்டு வாமா.
கொண்டா.
உட்கார் குமாரு, இந்த அவரையும் உட்கார சொல்லு.
சங்க
உட்காருங்க உட்காருங்க.
ஏய் சங்க, பாத்து உட்காரப்பா, என்ன தடுமாறிக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல, நான் எப்பவுமே பார்த்தா உட்காருவேன். இந்த தடவை தான் மிஸ் ஆயி போச்சு.
அத்தை, லதா என்ன இப்படி விறுவிறுன்னு வளர்ந்துட்டதே?
ஆமாப்பா, வயசு வந்த பொண்ண இன்னும் வீட்டுல எத்தனை நாளைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறது? ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டாம்?
ஆமா அத்தை, சீக்கிரமா ஏற்பாடு செய்திடலாம்.
ஆமா, போன வருஷம் கூட இப்படிதான் சொன்னேன். இந்த பாழா போன மிலிட்டரியில போய் சேர்ந்தாலும் சேர்ந்த நீதான் இந்த குடும்பத்தையே மறந்துட்டியே. உனக்கு இருக்கிறது ஒரே தங்க, அதுக்கு காலாகாலத்துல ஒரு நல்ல இடமா பார்த்து நீ தானே ஏற்பாடு செய்யணும்.
அத்தை, எனக்கு இந்த தடவை ஒரு வாரம் தான் லீவு கிடைச்சிருக்கு. எங்க மிலிட்டரி கேம்ப வேற ஜபல்பூருக்கு மாத்த போறாங்க. அடுத்த தடவை ரெண்டு மாசம் லீவு போட்டு இங்க வந்து லதா கல்யாணத்தை அழகா முடிச்சிடுறேன். போதுமா அத்தை?
என்னமோப்பா, நாலு பேர் நாலு விதமா சொல்லாம இந்த குடும்ப கௌரவத்தை நீ தான் காப்பாத்தணும்.
அத்தை, எவனாவது எதையாவது சொன்னானா என்கிட்ட சொல்லு. குறி தவறாம சொல்றதுல மெடல் வாங்கியிருக்கேன்.
சும்மா இருறா, சொல்றானா.
அண்ணா என்னண்ணா?
ஒண்ணு இல்லம்மா. டேய், என் சிஸ்டர் பிஎஸ்சி பாஸ் பண்ணிருக்கடா. அழகா டான்ஸ் ஆடும்.
அடே,
அடிக்கடி ரேடியோல வேற பாடி இருக்கு.
ஓ ஐ சி.
ம்,
அப்போ சகல கலாவல்லின்னு சொல்லு.
சந்தேகம் என்ன?
போங்கண்ணா, எப்ப பார்த்தாலும்.
என்ன லதா, அண்ணா உண்மை தானே சொல்றாரு?
டேய், ஓ என் சிஸ்டர் அப்படி தாண்டா கோவிச்சுக்கும்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு எப்ப கல்யாணம்?
சும்மா இருடா.
ஏ
எனக்கு என்னடா அவசரம்? என் சிஸ்டருக்கே என்ன கல்யாணம் ஆகல.
அத்த, இவனுக்கும் எதையாவது ஒண்ண பிடிச்சு கட்டி போடுறதானே?
உம், நமக்கு தான் பாக்கணும். ஏண்டாப்பா உனக்கு ஆயிடுச்சா?
ஓ
ம், இன்னும் ஆகலையே.
ஏன் குமார், இந்த பையனோட ஜாதகத்தை வாங்கி நம்ம லதா ஜாதகத்தோட.
ம்
அத்தை, உங்களுக்கு வேற வேலை கிடையாது, கண்டபடி பேசிக்கிட்டு.
லதா, லதா வாங்க.
ஏய் என்னடா அது, இங்கேயும் மிலிட்டரி ஞாபகமா என்ன?
டிசிப்ளின் வேணும்டா, டிசிப்ளின் வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
அது இல்லைன்னா எனக்கு பிடிக்காது. நீ சொன்னது ரொம்ப கரெக்ட். டேய், உனக்கு என் தங்கை பிடிச்சிருக்கா?
ஏ ஏ தள்ளி வச்சுக்க தள்ளி வச்சுக்க, பிடிச்சிருக்கப்பா பிடிச்சிருக்க.
அப்படின்னா அடுத்த தடவை வந்து உனக்கே கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறேன்.
ஓ பேசாதீங்க, இதுக்கு ஏன்ப்பா இவ்வளவு கோபம்?
சும்மா இருடா.
அத்தை, நான் வரட்டுமா?
தங்க, அடிக்கடி இங்க வந்து போயிட்டு இருப்பா.
ஓ கட்டாயமா வரேன். Bye bye. ஓ இந்தாங்க இந்தாங்க.
தாத்தா.
ஆ, என்னடா?
அப்பா எங்க தாத்தா?
இங்கதான் எங்கேயாவது இருப்பாருடா கண்ணு. நீ எங்க வா, உனக்கு பிஸ்கட் பப்பர்மெண்ட் எல்லாம் வாங்கி தரேன், சாப்பிடுவேன்.
ம், சாப்பிட மாட்டேன்.
சரிதான்ப்பா. இந்த உண்ணாவிரதத்துல காரியத்தை சாதிக்கிற வியாதி இந்த வயசுல உனக்கு ஆரம்பமாயிட்டுதா? ஆ, வாப்பா.
சார் சார் சார், சாப்பிட்டு மூணு நாளாச்சு சார், ஒரு நாள் கொடுங்க sir. Sir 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 பரவாயில்ல கொடுங்க சார்.
சாப்பிட்டு மூணு நாளாச்சா? சரிதான், நல்ல ட்ரைனிங் இந்த வயசுலயே. சில்லறை இல்லையாமா? ஒரு ரூபாய் இருக்குது, பரவாயில்லையா? சாப்பிடு போ.
உங்க அப்பாவை கண்டுபிடிச்சுட்டேன்டா பூரி, கண்டுபிடிச்சுட்டேன்.
அப்பா இங்க தாத்தா, அப்பா இங்க.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் இரு. ஆனா நான் சொல்றாப்புல நீ செய்யணும். அவர் என்ன சொன்னாலும் செய்தாலும் நீ அவரை விடவே கூடாது. கட்டியா பிடிச்சுக்கணும், அவரோட கூடவே ஓடணும். ஆ செய்றியா?
சரி தாத்தா, நீங்க?
நான் எப்பவாவது வந்து உன்னை பார்க்கிறேன்டா கண்ணு.
அப்பா யாரு?
அதோ அங்க கருப்பு சூட்டு போட்டு வந்து உட்கார்ந்து இருக்காரு பாரு, அவரைதான். விடாதே, அவரை கட்டியா பிடிச்சுக்கோ.
கருமம் கருமம், போற இடத்துக்கெல்லாம் இதை தானே எடுத்துக்கிட்டு சொன்ன கேட்டா தானே. போ போ.
மட பசங்க கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குழந்தையும் பத்திக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. நல்லா வேணும். அடே, நீ யாருடா அவன் வாண்டு? ஏன் தம்பி, உன் பேர் என்ன?
பூரி.
பூரியா? உன் பேரப்பா
பூரி.
பூரி. ரொம்ப வேடிக்கையான பேரா இருக்குதே. ஆமா, நீ யாரோட வந்திருக்கிற? என்ன உன் வீடு இங்க பக்கத்துலதான் இருக்குதா?
ஆமா.
ஆஹா.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேரு மகாகணம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன். நீளமான பேர் இல்ல, ஞாபகம் இருக்காதுல்ல? என்ன
உன் பேரு மகனம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
ரொம்ப கெட்டிக்கார பையன்.